இப்ப வந்துட்டே.
அவர் மிஸ்டர் சிவாஜி
பண்ணப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து தொடர்ந்து தடுக்கப்பட்டிருக்கு, முடியாம இருக்கு.
ஓ ஓ அப்படியா?
ஆமா, பிஜேபி
இன்னும் ரவி இன்னொரு.
இல்லையா?
நான் முதல் முயற்சி நேரடியா ஒபிஷியலா தான் போடுறேன். இப்ப இப்பதான் நான்.
இலங்கையை பார்க்க வேண்டும் என்று நான் வந்து மரியாதை நமது முதலமைச்சர் அவர்களை சந்தித்திருக்கிறேன். நான் மரியாதைக்குரிய நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் குஜராத்தின் முதலமைச்சராக இருந்த பொழுது எந்த மாற்றங்களை எல்லாம் அந்த மாநிலத்திற்கு கொண்டு வந்தார், அதை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். அந்த புத்தகத்தை நமது முதலமைச்சருக்கு பரிசாக கொடுத்திருக்கிறேன். அவரும் ஒரு மாநில முதலமைச்சர் ஏற்படுத்திய மாற்றங்கள் என்ற வகையில் எனக்கு அது பலனை தரும் என்று சொல்லி இருக்கிறார்கள். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இங்கே வந்ததை பற்றி மிக மகிழ்ச்சிகரமாக தங்களது கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். ஆக இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு, மகிழ்ச்சியான சந்திப்பு. இல்லை, நான் அரசியல் நிமித்தமாக மீனவர்களை பற்றி என் வெளியுறவுத்துறை அமைச்சரை நேற்று சந்தித்தேன். நான் வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்த போது அவர் மீனவர்களிடம் நான் பரிவோடு நாங்கள் நடந்து கொள்கிறோம், படகுகளை விடுவிப்பதற்கு நான் கோரிக்கை வைத்து அதற்கான ஏற்பாடுகள் எத்தனையும் செய்கிறேன் என்று சொன்னார். அதனால் தமிழக மீனவர்களின் பிரச்சனை தீர வேண்டும் என்பதற்காக இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சரை நேற்றைய தினம் நான் சந்தித்தேன்.